Before and after the arrival of mobile phones has significantly evolved, transforming how we communicate, work, and navigate daily activities. Today, we are here to showcase the difference between the life before and after the arrival of mobile phones through this skill. <laughs> <"Innocent." laughs>

நாங்க எவ்ளோ சந்தோஷமா இருந்தோம்னு ஆனா நீங்க இந்த காலத்துல எப்படி இருக்கீங்க தெரியுமா

நாட்டு சுவையில் நானே ஒளை உடைய போற சுத்தமான நம் சுவையோ தாத்தா தந்த உசுரா போன விஷயத்துல தான் இப்படி இருக்கீங்கன்னு பார்த்தா நீங்க விளையாட்டை எப்படி சமையல் விளையாடுறீங்க என்ன கேட்டா நாங்க விளையாட மாட்டோமா ஸ்கூல் விட்டு வந்த உடனே விளையாட ஆரம்பிச்சா ராத்திரி எட்டு மணி வரைக்கும் ஒரே விளையாட்டு தான் நாங்க எப்படி விளையாடுனோம்னு சொல்லட்டா சொல்லுங்க பாப்போம்

நீங்க மெய்ய போய் விளையாடும் போதுதான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும் இந்த போன் வந்ததுல இருந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமா போச்சு ஒரு மனிதனுக்கு உண்டான மனிதாபிமானமே இல்லாத அளவுக்கு கொண்டு போய் விட்டு இருக்கு இந்த போனு மனிதாபிமானமே இல்லாதீங்க இது பாரு மனிதாபிமானத்தை I'm from the beginning. அப்படி இறக்கனே இல்லாமல் செல்ஃபியாக தெரிஞ்சிருக்காங்க தாத்தா இந்த மொபைல் ஃபோன் அவங்கள எந்த நிலமைக்கு கொண்டு வந்துட்டுருக்கு பார்த்தியா அப்புடின்னா இந்த மொபைல் ஃபோன்னால் என்ன ஈமெல்ல என்னன்னு சொல்கிறேன்னே தத்தா போன்ல கெட்டது மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல வரலப்பா அதில் நிறைய நல்ல விஷயமும் இருக்கு அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்குறதுல ரொம்ப முக்கியம் நீ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாரு போன் மூலியமா நம்ம நிறைய நல்ல விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் உனக்கே நல்லா தெரியும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா பள்ளிக்கூடமே நடந்துச்சு அதுதான் நல்ல விஷயம் மொபைல் ஒரு அரிய கண்டுபிடிப்பு மட்டும் தான் பயன்படுத்தணும் அதை விட்டுட்டு வாட்ஸ்அப் ட்விட்டரு பேஸ்புக் இன்ஸ்டாகிராம்னு சோசியல் மீடியா போய் நம்ம நேரத்தை வீணடிக்க கூடாது அது மாதிரி விளையாடி பொழுது கழிக்க கூடாது எங்கள் நேரத்தை மீன் அடிக்கிற இந்த ஃபோனை இதுவே நான் அனாவசியமாக யூஸ் பண்ண மாட்டேன் என்ன ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தாத்தா சொன்னது கேட்டு நான் மாறிட்டேன் நீங்களே தான் அப்புறம் போறீங்க